அவர் எடப்பாடி அவர்களே சொல்கிறாரு, நூறுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் இந்த ஆட்சியில் கொல்லப்பட்டிருக்காங்க ஒரு அதிர்ச்சி செய்தி அவர் சொல்லும்போது, இல்லை இப்போ இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சிருக்க மாட்டோம், ஏதோ க வரோம், சம்பாதிக்கிறோம், போகிறோம், சமூக அக்கறையினால் சில விஷயங்களை கேட்குறோம், பதிவு பண்ணுறோம். அவங்க வந்து அப்படி கிடையாது, எதிர்கட்சி தலைவர். அந்த நிலையில் அவர் சொல்கிறார், நூறு பேருக்கு மேலே சமூக ஆர்வலர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கண்டனத்துக்குரியது. ஜாஃபர் அலி வந்து என்ன பண்ணார், கனிம வளத்தை கொள்ளையடித்தவர் எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. அத்தனை துறையையும் முயற்சி எடுத்திருக்காரு அதை அதை நிறுத்தத்துக்கு. கடைசியில் வந்து லாரி ஏற்றி கொன்னுட்டாங்க. அவர்கள் மேல் ஒரு அஞ்சாறு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பத்தாது, யார் அந்த சார்ன்றதை போல் யார் அந்த சார் என்பதை கண்டுபிடித்து தயவு செய்து அதனுடைய மைன் ஓனரை பிடிச்சிங்கன்னா அவருக்கு எந்த அரசியல்வாதி சப்போர்ட்டு. இப்போ ஒன்று ஒன்றா துரு துருனா புது புதுசாக ஒரு கதை வருது. இரண்டு ஆண்டு காலம் ஆச்சா அதனுடைய கனிம கனிம சுரங்கத்தினுடைய கனிமத்தினுடைய அந்த அதிகாரத்தை பெற்று அரசுக்கிட்ட இருந்து அதிகாரம் பெறணும் இல்லையா கனிமத்தை எடுக்கிறதுக்கு, அது இரண்டு ஆண்டு காலத்துக்கு முன்பே காலாவதி ஆச்சு. இன்னமும் அது திருட்டுத்தனமாக இவங்க ரெண்டு ஆண்டு எடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரு தனி நபர் போராடி இருக்கார் பாருங்க. அவர் என்ன, அவர் சொத்து கொஞ்சமாக போராடினார்.